Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B P S C twenty twenty-three ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது, சார் எனக்கு ஃபிஃப்டி நைன் சிக்ஸ்டி தான் வருது சார், மார்க் தான் வருது, பிசிக்கல் ட்ரை பண்ணலாமா சார்? நான் உமன் சார், எனக்கு ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் தான் சார் வருது, பிசிக்கல் பண்ணலாமா? மாற்றம் எங்கு யார் மீது வேண்டுமானாலும் நிகழலாம். இதுதான் எங்களுடைய கருத்து, ஓகேங்களா? சோ இந்த மாதிரி கேள்வியே நான் கேட்டுட்டு இருக்காம அடுத்த கட்டத்துல உன் வேலையை நீ பார்க்கணும். சோ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. முழுசா பார்க்கும்பொழுது நான் ஏன் வந்து இந்த பிப்டி நைன் சிக்ஸ்டி எடுத்தவங்க கூட பிசிக்கல் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன்றது புரியும், ஓகேவா? சோ நிறைய மார்க் எடுத்தவங்க தான் பிசிக்கல் ட்ரை பண்ணி அவங்க போனாதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவங்க தான் மெரிட்ல வருவாங்க, நம்ம வரமாட்டோம், கட் ஆஃப்ல தானே இருக்கும். இப்போ அறுபது மார்க் கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அறுபது கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, நான் கட் ஆஃப்ல இருக்கேன் கரெக்டா, நான் வந்து இருபத்தி நாலு போட்டா கூட எனக்கு கிடைக்காது, நிறைய மார்க் எடுத்தவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் லெத்தாஜிக்கா பிசிக்கலை விட்டுருவீங்க. ஆனா எஸ்ஐலேயே நீங்க பார்த்திருப்பீங்க எந்த மாதிரியான மாற்றங்கள் அது ஏற்படுத்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களுமே அதை கவனிக்கணும். ஆப்சன்டீஸும் நிறைய பேர் ஆகுறாங்க. ஒன்ஸ் ரிட்டன் கிளியர் பண்ணிட்டு எக்ஸாம் வராம போறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நிறைய பேர் டிஸ்குவாலிஃபைடும் ஆகுறாங்க. ஸோ டிஸ்குவாலிஃபைடு ஆயிட்டதுக்கு அப்புறமா வரவங்க தான் ஒரிஜினல் காம்படிட்டர்ஸாவே மாறுறாங்க. ஸோ எந்த நேரத்திலையும் நீ உன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்காத. ஆல்ரெடி நாங்க பிசி கட் ஆஃப் வீடியோ போட்டிருக்கோம். அந்த பிசி கட் ஆஃப் வீடியோல மென்ஸுக்கு வந்து சிக்ஸ்டி பிளஸ் எடுத்தா சேஃப் ஜோன்ல இருக்கீங்க, நீங்க வந்து பிசிக்கல் தாராளமா ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம். ட்ரை மார்க் அதாவது பிப்டி நைன்ல எடுத்தவங்க வீட்ல இருந்தே உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க, ரன்னிங் போங்க காலையில. ஏன்னா திடீர்னு பிசிக்கல் டேட் விட்டு பிசிக்கல் உங்களுக்கு ரொம்ப நாளா டைம் தர போறது இல்ல, ரெண்டு மாசமா கொடுக்க போறாங்க இல்ல மூணு மாசம் கொடுக்க போறாங்களா, மேபி பிப்ரவரியினுடைய ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்குள்ள பிசிக்கல் நடந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால உனக்கு நிறைய டைம் கிடைக்காது ரிசல்ட் ஆஃப்டர் டிக்ளேர் ஆனதுக்கு அப்புறம். ஸோ அதனால ரொம்ப அதை நினைச்சு கான்சியஸா இருந்து பிசிக்கல் இப்பத்துல இருந்தே பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க. உமன்ஸ்க்கு என்னன்றதும் சொல்லியிருக்கேன், ward quota, sports quota, destitute widow, ex service man எல்லாருக்குமே என்னென்ன கட் ஆஃப் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிசி கட் ஆஃப் வீடியோ நாம சேனல்ல போட்டிருக்கோம். போய் பார்க்காதவங்க பாருங்க. அதை பார்த்துட்டு என்ன முடிவுக்கு வரணுன்றதை வாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம் உங்ககிட்ட முக்கியமா இதை பத்தி தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசிக்கலுக்கு மொத்தம் இருபத்தி நாலு மார்க் இருக்கு, ஓகேவா? பிசிக்கல் மட்டும் வேலை வாங்கி கொடுத்துறாது, ரிட்டர்னோட சேர்ந்து தான் பிசிக்கல் வேலை வாங்கி தரப்போகுது. ஏன்னா ரிட்டர்ன் கிளியர் பண்ணாதான் நம்ம பிசிக்கல் போக போறோம். ஸோ அந்த பிசிக்கலுக்கு எவ்வளவு மார்க் இருக்கு? இருபத்தி நாலு மார்க். டபுள் ஸ்டார் ஈவெண்ட்ஸ், அதாவது ஸ்டார் ஈவெண்ட்ஸ்க்கு தான் அந்த மார்க் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு ஸ்டார் ஈவெண்ட்லயும் நீ டபுள் ஸ்டார் போடணும். இது எல்லாமே உனக்கு தெரிஞ்ச கதை தான். ஆனா நான் இங்க உனக்கு சொல்ல போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்சென்ட் ஆனாங்கன்னு வச்சுக்கோ, அங்க சில காம்படிட்டர்ஸ் கழியிறாங்க, ஒழிஞ்சு போறாங்க. அப்ப நீ பிப்டி எயிட்ல சாரி சிக்ஸ்டி மார்க் இல்ல fifty nine mark cut off வச்சுட்டாங்கன்னா நீ முன்னாடி வர, ஏன்னா உனக்கு முன்னாடி மார்க் எடுத்தவன் வராம போயிட்டான். அப்ப ஆப்சென்டீஸ்ல கொஞ்சம் பேர் நெக்லெக்ட் ஆகுறாங்க. மீன்வைல் இந்த மூணு தடையை தாண்டி தான் உன்னால இந்த ஸ்டார் ஈவெண்ட்டை போய் மீட் பண்ணவே முடியும். இந்த முறை என்னதான் ஸ்டார் ஈவெண்ட்ல உங்களுக்கு வந்து டிஸ்குவாலிஃபைலாம் பண்ண மாட்டோம், நீங்க அடுத்தடுத்த சான்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்க அடுத்தடுத்த ஈவெண்ட் போலாம். ரோப்ல டிஸ்குவாலிஃபை பண்ணாம நல்லா வெளியே தள்ளிடுவாங்க. இப்ப கடந்த ரெண்டு சீசனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரோப்ல டிஸ்குவாலிஃபை பண்ணா நீ லாங் ஜம்ப் போலாம், லாங் ஜம்ப்ல டிஸ்குவாலிஃபைடா நீ ரன்னிங் போலாம் அப்படின்னு வைக்கிறாங்க. சோ இந்த மாதிரிலாம் உனக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அப்ப இந்த முறை இந்த சான்ஸ் அட்டைன் பண்ணணும்னா நீ இந்த மூணுத்துலயும் டிஸ்குவாலிஃபை ஆகாம இதுக்கு போகணும். அப்ப இந்த மூணு என்னன்னா, ஒண்ணு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், சிவில மாட்டக்கூடாது. நிறைய பேர் இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிபிகேட்லயே மாட்டுறாங்க. ஓகேவா? ரீசெண்டா நம்ம பார்த்திருக்கோம். ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிபிகேட்ல சில மிஸ்மேட்சஸ் வந்து அதுல சில பேர் வந்து இல்லைங்க நீங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டால வரல, இந்த சர்டிபிகேட் தெரியாம வச்சுட்டு இருக்கீங்க, இதை நாங்க எடுக்கிறோம், நீங்க இப்ப ஜெனரல் கட் ஆஃப்ல வரீங்க, நீங்க ஜெனரல் கட் ஆஃப்ல இல்லைன்னா உங்களை நான் அடுத்த ரவுண்டுக்கு குவாலிஃபை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கான சான்சஸ் வந்து இந்த சிவில வந்து அமையுது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல. சரி, இந்த தடையை தாண்டி இங்க வந்துட்டாங்கன்னா ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட். சில பேர் செஸ்ட்லயும் வெளியே போறாங்க, ஹைட்லயும் வெளியே போறாங்க. சில பேர் சரியான ஹைட் இல்லாத ஒரு பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்ஸோ இல்ல பாயிண்ட் த்ரீ சென்டிமீட்டர்ஸோ கம்மியா இருந்தா கூட என்ன பண்றாங்க, வெளியே தள்ளுறாங்க. So height and chest measurement ரெண்டாவது தடையா இருக்கு. ஸோ மூணாவது தடை thousand five hundred metre running physical endurance test. So இதுல வந்து மேக்சிமம் அந்த ஒரு நல்ல மேக்சிமம் ரிஜெக்ட் ஆகுறது இல்லை, பட் ஆனாலும் இதுலயுமே அந்த ஸ்டாமினா இல்லாம சரியா ஓட முடியலன்னா சில பேர் என்ன ஆகுறாங்க, ரிஜெக்ட் ஆகுறாங்க. இந்த மூணு தடையும் தாண்டின ஒருத்தன் தான் எந்த ஈவெண்ட்டை போய் பார்க்கறான், ஸ்டார் ஈவெண்ட்டை போய் பார்க்கறான். அது நீங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குற நீங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஓகேவா? அப்போ ஸ்டார் ஈவெண்ட் போக போறீங்க. அப்போ நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க ஸ்டார் ஈவெண்ட்ல இதெல்லாம் தான் ஃபார் மென்னு, ஃபார் கேர்ள்ஸ். அவங்களுக்கு என்ன நல்லா இருக்கும், ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் எயிட் எயிட் மார்க்ஸ் இருக்கும், கேர்ள்ஸுக்கு ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு எயிட் எயிட் மார்க்ஸ், அப்போ டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் மார்க்ஸ் இருக்கு. ஸோ இந்த இருபத்தி நாலு மார்க்கை கிளைம் பண்ற ஒரு கேண்டிடேட் தான் அடுத்த கட்ட லெவலான மெரிட் லிஸ்ட்ல அவனுடைய பேரை வந்து பதிக்க போறான். ஸோ இதுல என்ன எங்க சார் மாற்றம் நிகழும், அறுபத்தெட்டு எடுத்தவன் எட்டு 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 அடிச்சா அவன் எங்க போயிடுவான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சான்சஸ் ஆர் தேர். நான் வந்து ஒரு பாசிபிலிட்டி கேசஸ் போடுறேன். இப்ப அறுபத்தி எட்டு மார்க் எடுத்த ஒருத்தன் எல்லா ஈவெண்ட்லயும் எட்டு எட்டு மார்க் எடுத்துட்டான். அப்ப அறுபத்தி எட்டோட எட்டு எட்டா கூட்டினா நாலு எட்டு என்ன ஆகுது, முப்பத்தி ரெண்டு. சோ தொண்ணூத்தி ரெண்டு மார்க் ஆகுது. சோ இவன் நல்ல மார்க், நல்ல ஸ்கோர். இது அறுபத்தெட்டு மார்க் எடுத்தவன் ஒருத்தன் பிசிக்கலாவும் ஃபிட்டா இருந்தா கிடைச்சிடும். சோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, அறுபத்தெட்டு மார்க் எடுத்திருப்பாங்க, பட் மேபி அவங்களுடைய உடல் வாவு சரியில்லாத ஒரு காரணத்தினாலேயோ அல்லது அவங்க வந்து வேற ஏதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு சில பேருடைய கட்டாயத்தினால் இந்த எக்ஸாம் எழுதுனதுனாலயோ அவங்களுமே அறுபத்தெட்டு ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு பிசிக்கல் வராமலையும் இருக்கலாம். சர்டிபிகேட் ஃபார்மேட்டா வச்சு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடையும் வெற்றிகரமா ஆண்டவன் புண்ணியத்துல கடந்து இந்த ஸ்டார் ஈவெண்ட் வரும்போது மேபி வராம இருக்கலாம். அவங்க ரோப்ல சிங்கிள் ஸ்டார் போட்டு பிராக்டிஸ் பண்றாங்க, சிங்கிள் ஸ்டார் போட்டு ஃபோர் மார்க்ஸ் எடுக்கிறாங்க. லாங் ஜம்ப் சுத்தமா வரல, மார்க்ஸ் நில் ஆகுது. ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ஓடி சிங்கிள் ஸ்டார் வராங்க. சோ இப்போ இவங்க மார்க்கை கால்குலேட் பண்ணு, எட்டு பிளஸ் நாலு பன்னெண்டு, பன்னெண்டு ஒரு நாலு பதினாறு, எழுபத்தாறு. அப்ப எங்க வந்து நிக்குது இப்ப? அப்ப அறுபத்தெட்டு மார்க் எடுத்தவனுக்கு என்ன நிலைமை வேணா மாறலாம். அறுபது மார்க் எடுத்தவன் பிசிக்கலா ஃபிட்டா இருப்பேன், ஏன்னா நீ வெறி கொண்டு படிச்சிருக்க. மேபி எங்கேயாவது ஒரு இடத்துல தடுமாறி இருக்கலாம். சோ நீ இப்ப பிசிக்கலா ஃபிட்டா ஃபுல் ஃபுல் மார்க் எடுக்கிற. அப்ப மூ எட்டு என்ன ஆகுது? இருபத்தி நாலு போட்டா எண்பத்தி நாலு. பாருங்க, எழுபத்தி நாலுக்கு எண்பத்தி நாலுக்கு எங்க வித்தியாசம் இருக்கு? தாண்டிட்டியா? தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்ப அறுபத்தெட்டு எடுத்தவங்களை நீங்க ஏங்க அவங்க பிசிக்கல்ல ஃபுல் மார்க் போடுவாங்க அப்படின்ற மாதிரியே ஒரு இதுல இருக்கீங்க. மேபி அவங்களுக்கு நான் போட மாட்டாங்கன்னு சொல்லலாமா? சான்சஸ் are தேர் அப்படின்னு சொல்றேன். வாய்ப்புகள் எங்க வேணா எப்படி வேணா நடக்கலாம். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதை மாத்தும். நான் இந்த அறுபது மார்க் எடுத்தவங்களை உடனே ஒரு அகாடமி ஓடிடு, அங்க போய் பிசிக்கல் பிராக்டிஸ் பண்ணு அப்படின்னு நான் சொல்லல. உன் வீட்லயே இந்த நேரத்துக்கு நீ ரன்னிங்க ஓட ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்றேன். ஏன்னா இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்க இந்த ஒரு நேரம் இருக்கு பாரு, இது எனக்கு தெரிஞ்சு விரயமா இருக்குன்னு நான் யோசிக்கிறேன். இந்த நேரத்தை விரயமாக்காம இந்த நேரத்துல வீட்டுல ரன்னிங்கை பிராக்டிஸ் பண்ணு, உன்னால முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணு, வீட்லயே ஒரு புல்லஸ் எதுக்கு, ஏதாச்சும் ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டு அந்த பிசிக்கலா வந்து நீ உன்னை டெவலப் பண்ணிக்கோன்னு சொல்றேன். ஓகேவா? சோ நான் அதுக்கு தான் பல முறை அடிச்சுக்கிறேன். அறுபது மார்க் எடுத்தவங்க கூட பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ண, ஐம்பத்தொன்பது மார்க் எடுத்தவங்க கூட பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணேன். நாளைக்கு ஐம்பத்தி ஒன்பது மார்க் எடுத்தவங்க கூட எல்லா ஈவெண்ட்லயும் எட்டு எட்டு மார்க் எடுத்தாங்கன்னா நல்ல சான்ஸ் இருக்கு. அவங்களுக்கு எங்க போலாம்? கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு மார்க் போலாம் ஐம்பத்தி ஒன்பது மார்க் எடுத்தவங்க கூட. இதே அறுபத்தி நாலு மார்க் ஒரு கேண்டிடேட் எடுத்திருக்கான். பிசிக்கல்ல ரோப்ல எட்டு போட்டாரு, லாங் ஜம்ப்லயும் எட்டு போட்டாரு, ரன்னிங்ல வரவே இல்லை, நில்லு, இல்லைன்னா நாலு மார்க். இப்ப பாருங்க இவருக்கு எட்டு எட்டு பதினாறு இருபது இருபத்தி நாலு எண்பத்தி நாலு, கிட்டத்தட்ட ஈக்குவல் மார்க் தான் வந்திருக்காங்க. அறுபத்தி நாலு எடுத்தோன்னா ஐம்பத்தி ஒன்பது எடுத்தோம் ஒரே இடத்துல தான் வந்து மீட் பண்றாங்க. ஒரு மார்க் வித்தியாசம், ஒரு மார்க்ல கட் ஆஃப் வரும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் பாருங்க, எங்க வேணாலும் நம்மளுக்கு எது வேணாலும் மாத்தி விடலாம். மேபி அவர் எதனா ஒரு ஈவெண்ட்ல கூட டிஸ்குவாலிஃபை ஆனாலும் நடக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க வந்து எதையுமே நினைச்சு வரி பண்ணிக்காம மார்க் அதிகமா எடுத்துட்டாங்க, நான் கட் ஆஃப் பிலோல இருக்கேன், நான் தான் கட் ஆஃபா இருக்கேன், அதனால எனக்கு வராதுன்னு சொல்லிட்டு பாதி பேர் பிசிக்கலுக்கு ஆப்சென்ட் ஆகிறதுக்கு ரீசனாவே அது இருந்திருக்கலாம். நிறைய பேர் நம்ம தானே கட் ஆஃப்ல இருக்கோம், நம்ம எப்படியும் மெரிட் லிஸ்ட்ல வரமாட்டோம் போனா கூட. நிறைய பேர் என்ன கேட்கறது இதுதான், எனக்கு மெரிட் லிஸ்ட்ல நான் மூணு முறை நான் ஆல்ரெடி மெரிட் லிஸ்ட்லேயே போயிடுச்சு சார், இந்த முறை பிசிக்கல்ல பார்டர் கட் ஆஃப்ல வந்தா நான் போற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு இன்ஸ்டா பேஜ்ல மெசேஜ் பண்றாங்க பசங்க. எதுக்கு அப்படி பண்றீங்க? லாஸ்ட்ல இருந்தாலுமே உனக்கு பெஸ்ட் சான்சஸ் are தேர், உனக்கு வரலாம், வாய்ப்பு இருக்கு. அதை நீ ட்ரை பண்ணாம பார்த்துட்டு வெளியில வர்றது முக்கியமான ஒரு மடத்தனம், மூடத்தனம் நான் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ அதனால ஃபுல் ஃபோக்கஸ்டா ஃபுல் ஃபிளெஜ்டா ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்னில இருந்து பிசிக்கலை வந்து கையில எடுங்க, உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் அடுத்த கட்டத்தை லெவலை தாண்டி மெரிட் லிஸ்ட்ன்ற அந்த லெவலுக்குள்ளே போக முடியும். அதனால இதுக்கு மேல கேள்வியா வாழாதீங்க. கேள்விக்குறி வளைஞ்சிட்டு இருக்குமா?
கேள்விக்குறி வளைஞ்சிருக்கு, வளைஞ்சு கொடுக்க போறியா? நிமிர்ந்து நில் ஆச்சரியக்குறியா. ஓகேவா? நிமிர்ந்து நில் ஆச்சரியக்குறியா, வளைஞ்சு நிக்காத கேள்விக்குறி மாதிரி. ஸோ உன்னை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படணும், வேலை உனக்காடா வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு ஆச்சரியத்தை எங்களுக்கு ஏற்படுத்துவ நாங்கள் நம்புறோம். ஸோ இதுக்கு மேலேயாவது ஸ்கிப் பண்ணுவியா? அறுபது மார்க் எடுத்துட்டேன், நான் ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணணுமா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிசிக்கல் இதை வந்து இவ்வளோ நாள் எடுக்காம முயற்சியை வந்து ஸ்கிப் பண்ணுவியா? எக்ஸாம் முடிஞ்சு பத்து நாள் ஆகுது, ப்ராக்டிஸை தொடங்கு, நல்லபடியாக பண்ணு, ஃபிசிக்கலில் பார்க்கலாம், நல்லபடியாக பண்ணிட்டு ஃபிசிக்கல் நல்லபடியாக பண்ணிட்டு ரிசல்ட்டோட வாங்க, பார்க்கலாம், மீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.